ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தையல் ஆசிரியர் சித்ரா.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்களாம் ரொம்ப நாளாக என்னை கமெண்ட்டில் கேட்டுக்கிட்டு இருந்தது, தையல் டீச்சருக்கு என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருப்பீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து தையல் ட்ரைனிங் வந்து 2 வருஷமும் டீச்சர் ட்ரைனிங் வந்து 4 மாதம் படித்தேன். டிடிசின்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் டெக்னிக்கல் டீச்சர் ட்ரைனிங். அதை முடிச்சிருக்கேன்.
அதுக்கு பிறகு வந்து வேலை கிடைக்கல. நான் அதனால் என்ன செய்யறதுன்னு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நான் வந்து வீட்லேயே வந்து கிளாஸ்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு வீட்லேயே தச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு கடை வச்சு 2 பேர் என்கிட்ட வேலை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் டைலரிங் கிளாஸ்லாம் அந்த கடையிலே சொல்லிக் கொடுப்பேன். ஒரு 4-5 மிஷின் வந்து நான் புது மிஷின்லாம் வாங்காமல் பழைய விலையில மிஷின் வாங்கி அந்த மிஷினை வச்சு தான் நான் வந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிடுச்சு. அதனால வந்து காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால என்னால் வந்து தொடர்ந்து கடையை நடத்த முடியல. ஒரு 6 மாதம் கிட்ட நடக்க முடியாமல் இருந்ததுனால நான் கடையை எடுத்துட்டேன். கடையை எடுத்துட்டு நான் கால் முடியாமல் இருந்த போது தான் வந்து நான் வந்து யூடியூப்ல வந்து வீடியோக்கள் போடுறதெல்லாம் பார்த்தேன். பார்த்துட்டு நம்மளும் இந்த மாதிரி யூடியூப்ல வந்து டெய்லரிங் வீடியோ போட்டால் என்ன அப்படிங்கிறத யோசிச்சு தான் நான் அடுத்தது யூடியூப்ல எப்படி வந்து நம்ம வந்து வீடியோ வந்து மேக் பண்ணணும், எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த 6 மாதத்தில் வந்து நான் இதெல்லாம் கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து என்னால் வந்து நின்று துணியெல்லாம் கட் பண்ண முடியல, அதை மிஷின்லேயும் தைக்க முடியல. அதனால் வந்து மொதல் வந்து கோலம் போடுறது, அப்புறம் வந்து கிச்சன் டிப்ஸ் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் கால் கொஞ்சம் நிற்க முடிஞ்சதுக்கப்புறம் உட்கார முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து டெய்லரிங் வீடியோ போட ஆரம்பித்தேன். கொரோனா டைமில் அந்த மாஸ்க் வீடியோ போடும்போது தான் எனக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் வந்து எனக்கு தொடர்ந்து வந்து உங்களோட ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு இடையில வந்து கொஞ்ச நாளாக நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்தேன். இனிமேட்டு வந்து தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு டைலரிங் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். டைலரிங்கில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் என்னை வந்து கமெண்ட்ல கேட்கலாம். அந்த சந்தேகங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் கிச்சன் டிப்ஸு, ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் தொடர்ந்து சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க Chithra Tailoring சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எந்த வித குறையும் இல்லாமல் சொல்லித்தர தயாராக இருக்கேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.